அனைவருக்கும் வணக்கம். திருப்பரங்குன்றம் கார்த்திகை தீபத்தை திருப்பரங்குன்றம் மலை உச்சியில் ஏற்றப்பட வேண்டும் என்று எழுந்த விவகாரம் இது குறித்து கடந்த 3 நாட்களாகவே பரபரப்பு செய்திகள் வந்து கொண்டிருப்பதை பார்க்க முடிகிறது. நேற்றைய தினம் பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அவருடன் சேர்ந்த பாஜகவினர் 500 பேரை காவல்துறை கைது செய்திருக்கிறது. ஆன்மீகவாதிகள் 500 பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். ஹெச் ராஜா அவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இந்த வழக்கை தமிழக அரசு எதற்கு மேன்முறையீடு செய்கிறது? அறநிலைத்துறை எதற்கு மேல்முறையீடு செய்கிறது? கரூர் சம்பவத்தில் மட்டும் தனி நீதிபதியின் கருத்து இனிச்சிச்சு, இப்ப மட்டும் தனி நீதிபதியின் கருத்து கசக்குதா? தீபத்தை எங்கு வேணுமானாலும் ஏற்றலாம்ல, எதுக்கு இந்த பிரச்சனை? மத கலவரத்தை தூண்டுகிறது பாஜக என்று பேசுகிறீர்கள். அப்பதான் கருணாநிதி அவர்களை எங்கு வேணா புதைக்கலாமே, எதுக்கு மெரினா பீச்சில் தான் இடம் வேணும்னு சொல்லிட்டு எடப்பாடி ஐயா கையை பிடிச்சி காலை பிடிச்சி கதறிட்டு இருந்தீங்க. எங்க வேணா போச்சிருக்கலாம்ல சாரே. இனிச்சிச்சு, இப்போ கசக்குது. உங்களுக்கு வெறி. சிறுபான்மையினரின் வாக்குகள் முழுவதும் நமக்கு வர வேண்டும், வேறு யாருக்கும் சென்று விடக்கூடாது என்ற வெறி. மத கலவரத்தை, மத அரசியலை தூண்டுவது திமுக. அமைதியாக முடிய வேண்டிய ஒரு வழக்கை, தீர்ப்பு வழங்கிய வழக்கை காவல்துறையினரை வைத்து இந்த அளவிற்கு கலவரத்தை தூண்ட முயற்சிப்பது திமுக. ஆனால் மக்களவையில் போய் பேசுவது, மாநிலங்களவையில் அவசர விசாரணையாக இதை கொண்டு வருவது, நீதிமன்றத்தில் மேல்முறையீடு கேட்பது, உச்ச நீதிமன்றம் செல்வது என்று இதனை பெரிதுபடுத்துவது திமுக என்பதை மக்கள் புரிந்து கொள்வார்கள் என்று திருப்பரங்குன்றம் குறித்த திமுக அரசின் மேல்முறையீடு தவறு என்பதை பற்றி இந்த வீடியோவில் பேச போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். நான் உங்கள் வீட்டு பிள்ளை ரிப்போர்ட்டர் பிரேம்குமார். வீடியோவை முழுவதுமாக பாருங்கள். பார்த்துவிட்டு உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணிட்டு போங்க. சும்மா பாதி பார்த்துட்டு அரசியல், ஜாதி, மதம் என்று கமெண்ட் பண்ணிட்டு போயிடாதீங்க. கடந்த 1ஆம் தேதி உயர்நீதிமன்றத்தில் ரவிக்குமார் என்ற ஒரு ஆன்மீகவாதி, மதுரை ஏழுமலையைச் சேர்ந்த இவர் நீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்கிறார். கார்த்திகை தீப திருநாளில் திருப்பரங்குன்றம் மலை உச்சியில் தான் தீபம் ஏற்றப்பட வேண்டும் என்ற ஒரு வழக்கை தொடுக்கிறார். அந்த வழக்கில் நீதிபதி சுவாமிநாதன் அவர்கள் ஓகே நீங்க ஏற்றுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு கோவில் நிர்வாகத்திற்கு உத்தரவிடுகிறார். ஆனால் அந்த உத்தரவு வெளியான பிறகு திருப்பரங்குன்றம் மக்கள் அனைவரும் இனிப்பு வழங்கி பட்டாசுகள் வெடித்து கொண்டாட தொடங்கினர். அதன் பின்பாக 3ஆம் தேதி வந்தது, கார்த்திகை திருநாள் தொடங்கியது. ஆனால் வழக்கம் போலே அந்த உச்சி பிள்ளையார் கோவிலின் தீபத்தூணில் தான் தீபம் ஏற்றுவதற்கு கோவில் நிர்வாகம் அரசல் புரசலாக வேலைகளை பார்த்து கொண்டிருப்பது தெரிய வந்தது. மலை உச்சியில் இருக்கக்கூடிய தீபத்தூணில் தீபம் ஏற்றுவதற்கு எந்த நடவடிக்கையும் கோவில் நிர்வாகம் எடுக்கல. இதை அறிந்து உடனடியாக அந்த ரவிக்குமார் தரப்பு, மனுதாரர் தரப்பு நீதிபதியை அணுகி பேசியது. அப்போது கோவில் நிர்வாகம் பண்ணலன்னா என்ன, நான் வந்து CISF வீரர்களை அனுப்புறேன் உங்க பாதுகாப்புக்கு, மனுதாரரான நீங்க போய் மலை உச்சியில் இருக்கக்கூடிய தீபத்தூணில் தீபத்தை ஏற்றுங்கள் என்று சுவாமிநாதன் உத்தரவிட்டார். இந்த உத்தரவின் பேரில் 67 CISF வீரர்கள், மத்திய தொழில் பாதுகாப்பு படையினர் அங்கு பாதுகாப்பிற்கு சென்று தீபத்தூணில் தீபத்தை ஏற்ற முயற்சி செய்தனர். அப்போது போலீசாருக்கும் அவர்களுக்கும் தள்ளுமுள்ளு ஏற்பட்டது, பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டது, எல்லாம் தெரியும். CISF வீரர்கள் வருவதை அறிந்த மாவட்ட ஆட்சியர் பிரவீன்குமார் உடனடியாக 144 தடை உத்தரவை பிறப்பித்தார் திருப்பரங்குன்றம் பகுதிக்கு. 144 தடை உத்தரவுனாலே தெரியும், 3-4 பேர் குழுக்களாக செல்லக்கூடாது, அந்த பகுதிக்கு கூட்டம் கூடக்கூடாது, அதிக நேரம் நிற்கக்கூடாது. இதுதான் அந்த 144 தடை உத்தரவின் விதி. 144 தடை உத்தரவு போட்டிருக்கு, அதனால உங்களை உள்ள விட முடியாது என்ற காரணத்தை காட்டியும், இந்த வழக்கை மேல்முறையீடு செய்ய போறோம் என்ற காரணத்தை காட்டியும் முதல் நாளான 3ஆம் தேதி அன்று தீபம் ஏற்ற அனுமதி மறுக்கப்பட்டது. உடனடியாக இரண்டாம் நாள் அரசு மேல்முறையீடு செய்த வழக்கு தீர்ப்புக்கு வருகிறது 4ஆம் தேதி. அந்த வழக்கை இரு நீதிபதி அடங்கிய அமர்வு ஒத்தி வைத்தது, தள்ளுபடி செய்தது. அதற்கு காரணம் இந்த வழக்கு உள்நோக்கத்துடன் போடப்பட்டிருக்கிறது. முதல் நாளான 3ஆம் தேதி அன்று கார்த்திகை தீபம் ஏற்ற நீதிபதி உத்தரவிட்டும் நீதிமன்றத்தின் உத்தரவை காவல்துறையினரும் மாவட்ட ஆட்சியரும் நிறைவேற்றவில்லை என்ற காரணத்தினால் அவர்கள் மீது வழக்கு தொடுக்கப்படும், நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு தொடுக்கப்படும் என்ற கோணத்தில் இந்த ஒரு மேல்முறையீட்டு மனு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அவர்களை காப்பாற்றிக் கொள்வதற்கு அவர்கள் ஏற்படுத்தப்பட்ட ஒரு வழி என்று இரு நீதிபதிகள் அடங்கிய அமர்வு இந்த ஒரு வழக்கை தள்ளுபடி செய்து உத்தரவிட்டது. உத்தரவிட்டு மீண்டும் இதை சுவாமிநாதன் அவர்கள் விசாரிப்பார் என்று கூறியது. சுவாமிநாதன் அவர்கள் கூறியது நேற்றைய தினம், இன்றும் திருப்பரங்குன்றம் மலையில் உச்சியில் இருக்கக்கூடிய தீபத்தூணில் தான் தீபம் ஏற்றப்பட வேண்டும் என்று உத்தரவிட்டார். அவங்க ஏற்ற ரெடியா இல்லை. அதற்கு சுவாமிநாதன் அவர்கள் வச்ச ஒரு ட்விஸ்ட், நேற்றைய தினம் 4ஆம் தேதி அன்று மனுதாரர் CISF வீரர்களுடன் சென்றுதான் தீபத்தை ஏற்ற முயற்சி செய்தார். அப்போது கமிஷனர் தடுத்தது எதற்காக? 144 தடை உத்தரவை சொல்லித்தானே தடுத்தீர்கள், அந்த 144 தடை உத்தரவை நான் ரத்து செய்கிறேன் என்று நீதிபதி கூறினார். அதே போல மாவட்ட ஆட்சியர் மற்றும் நீதிமன்றம், இதைவிட காவல் ஆய்வாளர் தன்னை ஒரு மிகப்பெரிய பதவியில் இருக்கக்கூடியவர் என்று நினைத்துக் கொண்டாரா என்று கேள்வி எழுப்பினார். காவல் ஆணையர் லோகநாதன் அவர்கள் இன்று 4ஆம் தேதி இரண்டாம் நாளான கார்த்திகை நாளில் அன்று திருப்பரங்குன்றம் மலையின் உச்சியில் தான் தீபம் ஏற்றப்படும், அதற்கு காவல்துறை முழு பாதுகாப்பு அளித்து அந்த அறிக்கையை அடுத்த நாளான 5ஆம் தேதி காலையில் நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்க வேண்டும் என்று உத்தரவிட்டார். இதை மீறும் காவல்துறையினருக்கு, இதை மீறும் அதிகாரிகளுக்கு கட்டாயமான முறையில் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று சுவாமிநாதன் எச்சரித்தார். அவர் எச்சரிக்கையை கருத்தில் கொள்ளாமல் நேற்றைய தினமும் தீபத்தூணில் தீபம் ஏற்றப்படவில்லை. என்னையா நடக்குதுங்க? ஒரு சாதாரண விஷயம் ஒன்னு சொல்றேன், ஒரு முஸ்லிம் சகோதரன் கூட அங்கு தீபத்தூணில் தீபம் ஏற்றுவதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கல.
நீங்க தான் இப்படி மேல்முறையீடுன்னு சொல்லி சுத்திட்டு இருக்கீங்க. ஏன்னா சிறுபான்மையினருடைய ஓட்டு உங்களுக்கு வேணும். நேற்றைய தினமும் தீபம் ஏற்றப்படவில்லை. ஆனால் தீபம் ஏற்றுவோம் என்ற நம்பிக்கையில் நயினார் நாகேந்திரன் அவர்கள், எச் ராஜா அவர்கள் புறப்பட்டனர் திருப்பரங்குன்றம் பகுதிக்கு. அப்படி புறப்படும் பொழுது 144 தடை உத்தரவை காரணம் காட்டி வரும் வழியிலேயே இரண்டு பேரையும் காவல்துறை முடக்கியது. உடனடியாக நீதிபதி அதை ரத்து செய்த தகவல் அறிந்தவுடன் உடனடியாக அவர்கள் அனுப்பி வைக்கப்பட்டனர் thiruparankundram பகுதிக்கு. அவர்கள் வந்தும் 16ஆம் கல் மண்டபத்தின் முன்பு போராட்டத்தில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அவ்வாறு ஈடுபட்டும் எந்த பிரச்சனமும் இல்லை. காவல் ஆய்வாளர்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்தியும் எந்த பிரச்சனமும் இல்லாமல் அவர்கள் திரும்பி சென்றனர். அன்றும் தீபம் ஏற்ற முடியவில்லை. இரண்டாம் நாளாக தனி நீதிபதியின் உத்தரவு ஒன்றுமில்லாமல் போகிறது. இதில் நீதிமன்றத்தில் அரசு கூறியது என்னவென்று பார்ப்போம். அந்த இரு நீதிபதி அடங்கிய அமர்வு 4ஆம் தேதி நடைபெற்றுச்சுல, அந்த அமர்வுல அரசு கூறியது, தீபத்தை தனிநபர் ஏற்றலாம் என்ற தனி நீதிபதியின் கருத்து செல்லாது, இது சட்டவிரோதமானது, இதை ஏற்க முடியாது என்று அரசு தரப்பு. எங்க மொத நாளே கோவில் நிர்வாகமே ஏற்றுக்கந்தானங்க நீதிபதி சொன்னாரு. நீங்க அதை பின்பற்றலைங்கிறதுனாலதான் தனிநபர் மனுதாரர் போய் ஏற்றலாம் என்று உத்தரவிட்டார். கரெக்டா? மத்திய தொழில் பாதுகாப்பு படையினரை நீதிபதி ஒரு சொந்த வழக்கிற்காக, தனி வழக்கிற்காக பாதுகாப்பிற்கு அனுப்பி வைப்பது சட்ட விரோதமானது என்று அரசு கூறியது. அவர்கள், அதாவது அந்த CISF மத்திய தொழில் பாதுகாப்பு படையினர் வந்து நீதிமன்ற பாதுகாப்புக்காக தான் அங்கு பணியில் அமர்த்தப்பட்டிருந்தனர். அவர்களை எதற்காக அனுப்பியது நீதிமன்றம் திருப்பரங்குன்றம் மலைக்கு? இது சட்டவிரோதமானது என்று அரசு தரப்பு வாதிட்டது. மொத நாளே அவங்க CISF வீரர்களை அனுப்பியதுக்கு காரணம் இருக்கு. ஏன்னா காவல்துறை மேல நம்பிக்கை இல்லை. காவல்துறை தான் நீதிமன்றம் உத்தரவு பிறப்பிச்சா அந்த உத்தரவு படி நடந்து மலை உச்சியில் இருக்கக்கூடிய தீபத்தூணில் தீபத்தை ஏற்றுவதற்கு முயற்சி நடவடிக்கை எடுத்திருக்கணும், பாதுகாப்பு கொடுத்திருக்கணும். கொடுக்க மாட்டேன் சொன்ன காரணத்தினால்தான் CISF வீரர்கள் வந்தார்கள். அப்போ அரசு வாதமே தெரியுது, அவங்க என்னெல்லாம் அடுத்தடுத்து பண்ணாங்களோ அதை வச்சுதான் பேசுறாங்க. அப்போ ஃபர்ஸ்ட் 1ஆம் தேதி கொடுத்த தீர்ப்பு மலை உச்சியில் இருக்கக்கூடிய தீபத்தூணில் ஏற்றலாம் என்ற கருத்திற்கு அவர்கள் முரணாக பேசவே இல்லை. அந்த கருத்து நடப்பதற்கு என்னெல்லாம் வழிமுறை இருந்துச்சோ அந்த வழிமுறையை பற்றி தான் அவர்கள் பேசிக் கொண்டிருப்பார். அப்போ மலை உச்சியில் தீபத்தை ஏற்றக்கூடாது என்பதற்கு என்ன காரணம் என்று அரசு கூறி நான் கேட்கவே இல்லை. ஒரு விஷயத்துல கூட அரசு அதை கூறலை. இந்த காரணத்தினால நீங்க ஏற்றக்கூடாது சொல்லவே இல்லையேங்க. அப்போ அவங்களுடைய நோக்கம் என்னமா இருக்கு? இது வச்சு ஒரு அரசியல் பண்ணணும், சிறுபான்மையினருடைய வாக்குகளை திருடணும். இதுதான் திருட்டு கும்பலின் நோக்கம். தனி நீதிபதியின் கருத்து செல்லாது செல்லாதுன்னு பேசிட்டு இருக்கீங்கல்ல. கரூர்ல 41 பேர் உயிரிழந்த வழக்குல தனி நீதிபதி கருத்து வழங்கணும்னே உங்களுக்கு சந்தோஷத்தை பார்க்கணுமே, எப்பா எப்படிலாம் கொண்டாடுனீங்க. அப்ப மட்டும் இனிச்சுச்சா? இப்போ கசக்குது. தீபத்தை எங்கு ஏற்றினால் என்ன, தீபம் எரியதானே போகிறது, வெளிச்சம் வரதானே போகிறது என்று அசால்ட்டாக பதில் சொல்லும் அரசுக்கு கூறுவது, ஒருத்தர் இறந்து போயிட்டாங்க, அவங்கள எங்க வேணா புதைக்கலாம், ஆனால் கடற்கரையில தான் புதைப்பேன் என்று சொல்லி அப்போது முதலமைச்சராக இருந்த பழனிசாமி கையக்கால பிடிச்சி அழுதுகிட்டு இருந்த கதையெல்லாம் நம்மளுக்கு நல்லா தெரியும். அப்போ மட்டும் எங்க புதைச்சாண்ண புதைக்க தானே போறாங்க அப்படின்ட்டு விட வேண்டியதானே. அப்போ இனிச்சிச்சு, இப்போ கசக்குது என்ன? இதற்கு முன்னாலும் இந்த பிரச்சனை நடைபெற்றது. சிக்கந்தர் தர்காவில் பிரியாணி சாப்பிட்றாங்க, ஆடு மாடை கொண்டு போறாங்க. இந்த பிரச்சனைக்கு திமுக அரசு வாயே திறக்கலை. எல்லாரும் போராடிட்டு இருந்தாங்க. ஒரு ஹிந்துஸ் அமைப்பினர் நிறைய பேர் சேர்ந்து ஹிந்து முன்னணி, பாஜக அந்த அமைப்பினர்லாம் போராடிட்டு இருந்தாங்க. அப்போ திமுக வாயவே திறக்கல, எங்க போனாங்கன்னு தெரியாது. மலை உச்சியில் தீபம் ஏற்றணும் என்ற ஒரு வழக்கிற்கு மட்டும் திமுக எங்கிருந்து வந்துச்சுன்னு தெரியல, அரசு எங்கிருந்து வந்துச்சுன்னு தெரியல, அறநிலைத்துறை எங்கிருந்து வந்துச்சுன்னு தெரியல, திடீர்னு வந்து மேல்முறையீடு பண்றாங்க. எதுக்கு? ஒன்றை நன்றாக புரியணும். இவ்வளவு விஷயத்துக்கும் அன்று தள்ளுமுள்ளு ஏற்பட்டதற்கு, போலீசாருக்கு காயம் ஏற்பட்டதற்கு ஹிந்து முன்னணி அமைப்பினர், பாஜகவினர், மனுதாரர் ரவிக்குமார் இவர்கள் அனைவரும் அங்கு போராட்டத்தில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டதற்கு, தனி நீதிபதி அடுத்தடுத்து CISF வீரர்களை 67 வீரர்களை அனுப்பியதற்கு, 144 தடை உத்தரவு பிறப்பித்ததற்கு, நயினார் நாகேந்திரன், ஹெச் ராஜா அங்கு வந்ததற்கு, அங்கு பதட்டமான சூழ்நிலையை உண்டாக்கியதற்கு, கலவரம் நடக்கும் சூழ்நிலையை உண்டாக்கியதற்கு காரணம் அரசின் மேல்முறையீடு மட்டுமே. தனி நீதிபதி 1ஆம் தேதியே தீர்ப்பு கொடுத்துட்டாரு. அதுவரை யோசிச்சிருக்காங்க, என்ன பண்ண தீர்ப்பு கொடுத்துட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு உடனடியாக அதை மேல்முறையீடு பண்ணியிருக்க வேண்டியதானே. ஏன் தீபம் ஏற்றும் போது ஏன் பிரச்சனை பண்றீங்க சொல்லுங்க? இது எல்லாத்துக்கும் காரணம் அரசு தரப்பு. உத்தரவு பிறப்பிச்சாச்சு, அந்த ஆர்டரோட போய் நிக்கிறாங்க. காவல்துறை என்ன பண்ணிருக்கணும்? பாதுகாப்பு கொடுத்து தீபத்தூணில் தீபத்தை ஏற்றிருந்துச்சு அப்படின்னா எந்த பிரச்சனையும் எந்த கலவரமும் இல்லாம சுமூகமா இந்த பிரச்சனை முடிஞ்சிருக்கும். ஆனால் அதை முடிப்பதற்கு அரசுக்கு மனசு இல்லை. ஏன்னா இதை வச்சு ஒரு அரசியல் பண்ணணும் இல்லைங்க, ஒரு நாடகம் நடத்தணும் இல்லைங்க, அதை தான் பண்றாங்க. உயர் நீதிமன்றத்தை நாடுறது, உச்ச நீதிமன்றத்தை நாடுறது, ஒரு குரூப் கலவரம் பண்றாங்கன்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்கிறது, மக்களவை மாநிலங்களவையில எச்சத்தனமா போய் இந்த விஷயத்தை பேசுறது. மக்களவையில TR Balu தலைவர் அவர்களை வச்சு பேசலாம் அப்படின்ட்டு முடிவெடுத்துட்டாங்க. மாநிலங்களவையில திருச்சி சிவா அவர்களை வச்சு இந்த தீர்மானத்தை நிறைவேற்றணும் அப்படின்ட்டு முடிவெடுத்துட்டாங்க. என்ன இது வேலை, இதெல்லாம் பண்ண முடியாது போங்க அப்படின்ட்டு சபாநாயகர் சொல்லி செருப்பை சாணியில முக்கிய அடிச்சிட்டார். சேத்துலேயும் அடி வாங்கியாச்சு உயர் நீதிமன்றத்துல, சோத்துலேயும் அடி வாங்கியாச்சு மக்களவை மாநிலங்களவையில. என்னங்க இது, ஏன் இன்னும் இந்த விஷயத்தை தொங்கிட்டு இருக்கிறீங்க? மொத நாளே முடிய வேண்டிய வழக்கு இது. இதை இவ்வளவு தூரம் இழுபறி ஆக்குறது அரசு தரப்பு தான். எங்க மறுபடியும் சொல்றேன், இது ஒரு தர்கா தரப்பில் அவங்க மேல்முறையீடு பண்ணியிருந்தாங்க அப்படின்னா இது வேற மாதிரி கொண்டு போயிருக்கலாம். ஆனால் அரசு தரப்பு எதற்காக இதை மேல்முறையீடு செய்தது என்ற கேள்விக்கு இன்ன வரைக்கும் பதில் கிடைக்கல. அதற்கு காரணம் அவர்களுக்கு சிறுபான்மையினரின் ஓட்டு முக்கியம். அங்கு பதட்டமான சூழ்நிலை ஏற்பட்டதற்கு காரணமும் அதுதான். ஏன்னா 1ஆம் தேதி தீர்ப்பு வந்துடுச்சு. 2 நாள், 1ஆம் தேதி ஃபுல்லா, 2ஆம் தேதி ஃபுல்லா, 3ஆம் தேதி மாலை தான் விளக்கேற்றாங்க. அப்படிங்கும்போது அதுவரை அமைதி காத்துட்டு மக்கள் எல்லாம் ஆர்வமா இருப்பாங்க. ஏன்னா பல வருஷம் கழிச்சு தீபத்தூண்ல ஏற்ற போறாங்க தீபத்தை. மக்கள் எல்லாம் அதை பார்ப்பதற்கு அங்கு குவிந்திருப்பார்கள். அப்படிங்கும்போது அந்த சமயத்தில் தீபம் ஏற்றப்படாது என்று அறிவித்து விட்டு உச்சி பிள்ளையார் கோவிலில் தீபம் ஏற்றினால் போராட்டம் வருமா வராதா? கலவரம் வெடிக்குமா வெடிக்காதா? அமைதியான முறையில் நடைபெற்று முடிந்திருக்க வேண்டிய ஒரு விழாவை, ஒரு கொண்டாட்டத்தை இவ்வளவு தூரம் இழுபறியாக்கி கொண்டிருப்பது திமுக அரசு தான். திருப்பரங்குன்றம் மலை உச்சியில் உள்ள தீபத்தூணில் தீபத்தை ஏற்றுவது குறித்த உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. இந்தியாவிலும் தமிழ்நாட்டிலும் நடக்கிற நிறைய விஷயங்கள் பற்றி உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அப்படி தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வச்சுக்கொள்ளுங்கள். நான் உங்களை அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். Tata, bye bye.